வணக்கம், நான் உங்கள் ஆனந்த். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கிற மடவார் வளாகம் வைத்தியநாதசுவாமி திருக்கோயில். இந்த கோயில் எங்கே இருக்குன்னா ஸ்ரீவில்லிபுத்தூர் டவுனில் தான் இருக்குது. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 1 கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்குது. மினி பஸ்ஸு கோயில் முன்னாடி போயிட்டு வந்துட்டுருக்கோம், அதில் கூட போகலாம். கோயில் போனதும் முதல்ல ராஜ கோபுரம் தான் கம்பீரமாக காட்சியளிக்கும். பக்கத்துலேயே சிவத்தீர்த்தம்ங்கிற தெப்பமும் இருக்குது, சிவகங்கை தீர்த்தம். அகத்தியர் இங்கே வழிபட்டிருக்காரு. இந்த கோயில் தீர்த்தத்தில் அகத்தியர் தன்னோட கமண்டலத்தில் இருக்கிற கங்கை தீர்த்தத்தை விட்டுருக்காரு. அதனால தான் இந்த கோயில் தீர்த்தத்துக்கு பேர் சிவகங்கை தீர்த்தம்னு ஆச்சு. அந்த வரலாறை சொல்கிற விதமாக கோயிலில் ஓவியங்கள் இருக்குது. கோயில் உள்ளே போகிறதுக்கு முன்னாடி வலது பக்கம் விநாயகர் மரத்தடியில் இருக்கார். அந்த மரத்தை சுற்றி ஒரே நாகர் சிலைகள்லாம் நிறைய இருக்குது. நாகதோஷம் அது இதுன்னு கழிச்சு இதுவும் இருக்குது. கோயிலுக்கு உள்ளே போகும்போது வலது பக்கம் தெப்பத்தை பார்க்கலாம். மக்கள் அதில் இருக்க மீன்களுக்கு பொரியெல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. இந்த தீர்த்தத்தில் குளிச்சுட்டு சாமியை கும்பிட்டா நோய் நொடிகள் நீங்குங்கிறது மக்கள் நம்பிக்கையாக இருக்குது. தெப்பத்தை ஒட்டி உள்ள ஒரு விநாயகர் சிலை இருக்குது. இந்த கோயிலுக்கு மடவார் வளாகம்னு எப்படி பேர் வந்துச்சுன்னு பார்ப்போம். அந்த காலத்தில் தன்னோட ஆடல் பாடல் மூலமாக சிவத்தொண்டு செஞ்ச 2 பெண்கள் இங்கே வாழ்ந்திருக்காங்க. அந்த மாதிரி ஆடல் பாடல் மூலமாக சிவத்தொண்டு செய்கிறவங்கள மடவார்னு சொல்லுவாங்க. அந்த பெண்கள் இந்த பகுதியில் வாழ்ந்திருக்காங்க. இந்த கோயிலே கதின்னு வாழ்ந்திருக்காங்க. அவங்களுக்கு இருக்க இடமும் பொன் பொருளும் கொடுத்து உதவுன சிவபெருமான் திருவிளையாடல் நடத்தின இடம் இந்த இடம். அதனால தான் இந்த இடத்துக்கு பேர் மடவார் வளாகம்ட்டு ஆச்சு. கோயில் உள்ளே போகும்போது இடது பக்கம் திருமலை நாயக்க மன்னரோட சிலைகளை பார்க்கலாம். கோயிலுக்கு முன்னாடி இருக்கிற இந்த இடங்கள் ஃபுல்லாக திருமலை நாயக்கர் காலத்தில் கட்டினது தான். மேலே இருக்கிற மரப்பலகையில் அவ்வளோ வேலைப்பாடுகள் இருக்குது. இது எல்லாமே நாயக்கர் காலத்தில் கட்டினது. அவருக்கு நேர் எதிர சொக்கப்ப நாயக்கர் மன்னரோட சிலையும் இருக்குது.
இந்த கோயிலில் இருக்க சிற்பங்கள் எல்லாம் அவ்வளோ நுணுக்கமாக இருக்குது, கலைநயம் மிக்கதாக இருக்குது. ஒரு காலத்தில் திருமலை நாயக்கருக்கு தீராத வைத்த வலி வந்திருக்கு. எந்த வைத்தியத்தை போயும் அது சரியாகலை. அவர் கும்பிட்ற மீனாட்சி சொக்கன்ட்ட போய் முறையிட்டிருக்காரு. அப்போ மீனாட்சி அம்மன் கனவுல தோன்றி madavarvalagam போய் வைத்தியநாதரை பாரு அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதுபடி பல்லக்கில் வந்து இங்கே கோயிலில் 48 நாள் தங்கியிருந்து பூஜை பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் அவருக்கு தீராத வைத்த வலி குணமாயிருக்கு. அதனால் செஞ்ச திருப்பணிகள் தான் இந்த கோயிலில் இருக்க இந்த இடம் எல்லாம். அது மட்டும் இல்லாமல் வைத்த வலி குணமாகி போகும்போது தான் வந்த யானை தந்தத்திலான பல்லக்கை கோயிலுக்கு கொடுத்துட்டு நடந்து மதுரையை நோக்கி போயிருக்காரு. அதுக்கப்புறம் இந்த madavarvalagam கோயிலில் உச்சிகால பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் தான் அவர் மதிய உணவு சாப்பிட்றத ஒரு வழக்கமாக வச்சுக்கிட்டாரு. அதுக்காக இங்கேருந்து மதுரை நகர் வர அங்கங்கே சத்திரத்தை அமைச்சார். கோயிலில் மதிய பூஜை முடிஞ்சு மணி அடிக்கும்போது அது ஒவ்வொரு சத்திரத்துலேயும் இருக்கவங்க மணி அடித்து மணி அடித்து அடுத்த சத்திரத்தில் உள்ளவங்களுக்கு அறிவிப்பாங்க. அந்த ஓசை எப்போ அரண்மனை எட்டுதோ அதுக்கப்புறம் தான் மதிய உணவை திருமலை நாயக்கர் சாப்பிட்றதா ஒரு வழக்கமாக வச்சுருந்தாரு. இந்த கதையை கேட்கும்போது திருச்செந்தூர் ஞாபகம் தான் வருது. திருச்செந்தூர்லேயும் இதே ஒரு மன்னர் பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் தான் சாப்பிட்றாரு. அது யார் என்னங்கிறத திருச்செந்தூர் வரலாறுல போட்டிருப்பேன் பாருங்கள், கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன்.
ஏன் ஏதோ சொல்லுவாங்க பாருங்க.
கோயில் உள்ளே போனதும் கொடிமரத்துக்கிட்ட சாஷ்டாங்கமாக எப்படி வரணுங்கிறதுக்காக ஒரு அச்சு அந்த காலத்துலேயே கல்லில் செதுக்கி வச்சுருக்காங்க. கோயில் மேற்கூரையில் மூலிகை ஓவியங்கள், அதாவது அந்த காலத்தில் இருக்க மூலிகை ஓவியங்கள் இருக்குது.
மேலே பாருங்க.
சிவனோட திருவிளையாடல்லாம் அங்கங்கே அப்படியே ஓவியங்களாக வரைஞ்சு வச்சுருக்காங்க. இந்த கோயிலில் ஒரு சித்திர சபையும் இருக்குது. குற்றாலத்தில் எப்படி சித்திர சபை இருக்கோ அதே மாதிரி இங்கே ஒரு சித்திர சபை உள்ள ஓவியங்களால் நிறைப்பட்ட ஒரு சித்திர சபையும் இருக்குது. இந்த கோயிலில் 10 அடி உயரத்தில் நடராஜர் சிலை இருக்குது. அந்த 10 அடி உயர நடராஜர் சிலையும் ஒரே கல்லால் ஆன நடராஜர் சிலைன்ற ஒரு சிறப்பு இருக்குது. கோயில் உள்ளே சுற்றி வரும்போது அத்தி மரங்களும் இருக்குது, நாகலிங்க மரம் இருக்குது. கோயில் வைத்தியநாத சுவாமி தனி சன்னதியாகவும் சிவகாமி அம்மா தனி சன்னதியாகவும் இருக்காங்க. சிவகாமி அம்மாள் சன்னதிக்கு வெளியே கொடிமரத்துக்கு நேரம் மேலே பார்க்கும்போது இந்த ஸ்ரீசக்கரம் இருக்குது. ஸ்ரீசக்கரம் இருக்கிற கோயில் வந்து ரொம்ப மிக சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். இந்த கோயில் சிறப்பில் இந்த ஸ்ரீசக்கரம் ரொம்ப விசேஷமானது.
அந்த காலத்தில் இந்த பகுதியில் ஒரு கணவன் மனைவி பெரிய சிவபக்தர்களாக இருந்திருக்காங்க. அவங்களுக்கு குழந்தையே இல்லை. பல காலமாக சிவத்தொண்டு செஞ்சவங்களுக்கு சிவனின் அருளால் அவங்களோட மனைவி வந்து கருவுற்றாங்க. 10வது மாதம் நெருங்கும்போது அவங்க அம்மாவுக்கு சொல்லி அனுப்புகிறாங்க, இந்த மாதிரி ஆச்சு வாமா அப்படின்ட்டு. ஆனால் அவங்க அம்மா வரவே இல்லை. அதனால் நம்மளே அவங்க அம்மா இடத்துக்கு போவோன்ட்டு நடந்து போகிறாங்க. அப்படி நடந்து போகும்போது வயிற்று வலி வந்துடுது. அதனால் போகிற வழியில் பாதி வழியிலே மயக்கம் போட்டு விழுந்து கத்துறாங்க. சிவனை நோக்கி வேண்டுறாங்க, சிவனே நீ தான் காப்பாற்றணும் அப்படின்ட்டு. உடனே சிவன் வந்து அவளோட அம்மா உருவத்தில் வந்து பிரசவம் பார்க்குறாங்க. நல்லபடியாக குழந்தையும் பிறகுது. அதுக்கப்புறம் சிவன் தன்னோட விரலால் பூமியை கீறாரு. அதுலேருந்து நீர் பெருக்கெடுத்து ஓடுது. அந்த நீரை அந்த அம்மாவுக்கு குடிக்க கொடுக்காரு. உன் தாகமும் தீரும், உனக்கான மருந்தும் இந்த தண்ணி தான் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. அந்த தண்ணி இப்போவும் நதியாக ஓடுது. அந்த பெண்மணி அந்த தண்ணியை குடிச்சிட்டு நிமிர்ந்து பார்க்கும்போது ஒரு ஆளும் இல்லை. அதே நேரம் அங்கே அம்மா தூரத்தில் ஓடி வரதையும் பார்க்காங்க. என்னம்மா இந்த நேரத்தில் இங்கே தனியாக வரையா, உனக்கு பயமா இல்லையா, எப்படி குழந்தைய பெற்றெடுத்தான்ட்டு அவங்க அம்மா கேட்கும்போது, அப்போ நீ இப்போ எனக்கு பிரசவம் பார்க்கலையா அப்படின்ட்டு அவளும் அதிர்ச்சியோட பார்க்காங்க. அப்போ அங்கே சிவகாமி அம்மாவும் வைத்தியநாதரும் ரிஷப வாகனத்தில் ரெண்டு பேருக்கும் காட்சி தந்து அருள் செய்தாங்க. இந்த திருவிளையாடல் நடந்தது இந்த கோயில் முன்னாடி தான்ட்டு இந்த கோயில் வரலாற்றுப்படி சொல்கிறாங்க. 1000 ஆண்டு பழமையான பாண்டியர்கள் காலத்தில் கட்டின இந்த கோயில் அடுத்து வந்த திருமலை நாயக்கர் காலத்துலேயும் நிறைய திருப்பணி செஞ்சுருக்காங்க.
ஆமா.
இந்த கோயிலோட ஸ்தல விருட்சமாக வன்னி மரம் இருக்குது. கோயிலில் இடது பக்க மூலையில் விநாயகர் பெருமானும் வலது பக்கம் தண்டாயுதபாணி முருகரும் இருக்கார். அந்த காலத்தில் வாணிபர்கள் மதுரையிலேருந்து மாட்டு வண்டி பூட்டி ஜவுளி முத்து எல்லாத்தையும் கேரளாவுக்கு கொண்டு போய் வாணிபம் பண்ணுவாங்க. அங்கேருந்து திரும்ப இங்கே ஏலக்காய் கிராம்பு போன்ற வாசனை பொருட்களை கொண்டு வந்து விற்பாங்க. அப்படி ஒரு வாணிபர் ஒரு தடவை கேரளாவுக்கு போயிட்டு இந்த மாதிரி கிராம்பு ஏலக்காய்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. மதுரை மாநகரத்துக்குள்ளே போகும்போது கப்பம் கட்டணும். அதுக்கு பயந்துட்டு ஏமாத்துருவார். அதாவது உள்ள வெறும் உளுந்து தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கப்பம் கட்டாமல் மதுரை மாநகருக்குள்ளே வந்துடுவார். அவரோட இடத்துல போய் பிரித்து பார்க்கும்போது உண்மையிலே உள்ள உளுந்து தான் இருக்கும். அவர் கொண்டு வந்தது ஏலக்காய், ஆனால் இங்கே இருந்தது உளுந்து. தன்னோட தவறை உணர்ந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் போய் மண்டிட்டு வணங்குவார். அங்கே மீனாட்சி அம்மன் அசரீரியா நீ madavarvalagam கோயில் போய் வணங்கு, அப்போ தான் இதுக்கான பரிகாரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபடி இந்த madavarvalagam கோயிலில் வந்து சிவபெருமானை வணங்கி தன்னோட பாவத்தை போக்குனதாக வரலாறு இருக்குது. இந்த கோயில் வந்து விருதுநகர் மாவட்டத்திலே இருக்கிற பெரிய சிவஸ்தலம் இதுதான். இதே மாதிரி ஆசியாலேயே மிகப்பெரிய சிவஸ்தலம் ஒன்று இருக்குது. அது என்னன்னு தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். கோயிலுக்கு முன்னாடி திருமலை நாயக்கர் கட்டின தெப்பக்குளம் இருக்குது. இறந்தவங்களுக்கு திதி எல்லாமே இந்த தெப்பக்குளத்தில் தான் கொடுக்குறாங்க. அதே மாதிரி கோயிலுக்கு வலது பக்கம் சிவகங்கை தீர்த்தம்னு இன்னொரு தெப்பக்குளம் இருக்குது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த கோயிலை முடிஞ்சால் நீங்களும் போய் பார்த்துட்டு தரிசிச்சுட்டு வாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் வேற ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.